உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir I A S Academy. வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு சரணாலயங்கள், சரிங்களா? So national parks and wildlife sanctuaries இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இது கான்வாய் டெஸ்ட் இருபத்தி ஒன்பதுல இந்த பார்ட்ல இருக்கு, ஓகேங்களா? ஸோ எதுவும் இல்லாமல் உங்களுக்கு அதர் எக்ஸாமுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல் கேள்வி, சரிங்களா? First question, which national park known for its one horn rhinoceros and lush grasslands is located Assam? பாருங்க, ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் மற்றும் பசுமையான புல் புல்வெளிகளுக்கு பெயர் பெற்ற எந்த தேசிய பூங்கா அசாமில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. So Kaziranga, Jim Corbett National Park, Keoladeo National Park, Sundarbans National Park. So answer வந்து காசிரங்கா தேசிய பூங்கா. ஸோ ஆன்சர் ஏ காசிரங்கா தேசிய பூங்கா. ஸோ முக்கியமான கொஸ்டின் அது, சரிங்களா? ஒன் ஹார்ன் ரினோசர்ஸ். ஸோ அதிகமாக அந்த கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் பாருங்க, Which state in India holds the crown for the most national parks? பாருங்க, இந்தியாவில் எந்த மாநிலம் அதிக தேசிய பூங்காக்களுக்கு கிரீடத்தை பெற்றது, சரிங்களா? ஸோ அதிகமான தேசிய பூங்காக்கள் உள்ள ஒரு பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலங்கள் பெற்றுள்ளது கேட்டிருக்காங்க. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட், சரிங்களா? ஆன்சர் வந்து ஏ அண்ட் சி. ஆன்சர் வந்து A and C, both A and C, சரிங்களா? ஸோ ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மத்திய பிரதேசத்தையும் லெவன் நேஷனல் பார்க்ஸ் இருக்கு, ஆல்சோ அந்தமான் நிக்கோபார்லையும் லெவன் நேஷனல் பார்க்ஸ் இருக்கு, சரிங்களா? ஸோ அதனால ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப்பரா இருக்காங்க. So answer D. மூன்றாவது கேள்வி, Home to the Asiatic lion Gir National Park is located in which state? பாருங்க, ஆசிய சிங்கத்தின் தாயகமான கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? அப்ப கேட்பாங்க, ஆசிய சிங்கம் எந்த மாநிலத்தில் இருக்குது, இல்ல எந்த பார்க்ல இருக்குன்னு கேட்பாங்க, சரிங்களா? எந்த நேஷனல் பார்க்லன்னு கேட்பாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா A Gujarat. Answer A Gujarat. So நான்காவது கேள்வி, Indravati National Park is situated in. Indravati தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது கேட்டிருக்காங்க. சத்தீஸ்கர், ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட், சரிங்களா? இந்திராவதி தேசிய பூங்கா சத்தீஸ்கரில் அமைந்துள்ளது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ சத்தீஸ்கரில் அமைந்துள்ளது. ஸோ ஐந்தாவது கேள்வி, the Great Himalayan National Park located in. பெரிய இமயமலை தேசிய பூங்கா எங்கே அமைந்துள்ளது? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது கேட்டிருக்காங்க. உத்தரகாண்டா, இல்லை ஹிமாச்சல் பிரதேசா, இல்லை ஜம்மு காஷ்மீரா, இல்லை சிக்கிமா, சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா the Great Himalayan National Park எங்க இருக்குன்னா ஹிமாச்சல பிரதேசத்தில் இருக்கு, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி ஹிமாச்சல பிரதேசம். அடுத்து sixth question, which state is home to the Sundarbans National Park, the largest mangrove forest in the world? பாருங்க, உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடான உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடான சுந்தரவன தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? அப்ப உலகத்திலே மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் எங்க இருக்குன்னா சுந்தரவன பூங்காக்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த சுந்தரவன பூங்கா எங்க இருக்குது? ஒடிசாவா, கேரளாவா, வெஸ்ட் பெங்காலா, தமிழ்நாடா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா West Bengal. Answer C, West Bengal. So ஏழாவது கேள்வி அடுத்து, Corbett National Park is the oldest national park in India and is located in which state? பாருங்க, கார்பெட் தேசிய பூங்கா இந்தியாவின் மிக பழமையான தேசிய பூங்காவாகும். இது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். சரிங்களா? ஸோ இது எங்க இருக்குன்னா உத்தரகாண்ட்ல அமைஞ்சிருக்குது கார்பெட் தேசிய பூங்கா. ஸோ மிக பழமையானது. ஓகே, ஓல்டஸ்ட் அப்படின்னா எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இது தேசிய பூங்காவாக அங்கீகரிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ பிரிட்டிஷ் பீரியட்ல ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, ஆன்சர் ஏ. ஸோ அடுத்து எட்டாவது கேள்வி, Namdapha National Park is situated in which north eastern state of India? பாருங்க, நம்தபா தேசிய பூங்கா இந்தியாவின் எந்த வடகிழக்கு மாநிலத்தில் அமைந்துள்ளது கேட்டிருக்காங்க. மேகாலயா, அருணாச்சல பிரதேசம், மிசோரம், பார்த்தீங்கன்னா திரிபுரா, அருணாச்சல பிரதேசம். ஆன்சர் பி, அருணாச்சல பிரதேசம். ஸோ அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க, Ranthambore National Park is famous for which animal species primarily? பாருங்க, ராந்தம்பூர் தேசிய பூங்கா எந்த விலங்கு இனத்திற்கு பிரபலமானது கேட்டிருக்காங்க. ஸோ லயனா, எலிஃபண்டா, ரெனோசர்ஸா இல்லை டைகரா? ஸோ நமக்கு தெரியும் லயன் எங்க? குஜராத்தில் இருக்கக்கூடிய கிர் தேசிய பூங்கா. எலிஃபண்ட் எங்க? கேரளா இருக்கக்கூடிய பெரியார் சரணாலயம். சரிங்களா? ஸோ ரெனோசர்ஸ் எங்க இருக்குது உங்களுக்கு? காண்டாமிருகம் பார்த்தோம்ல, சரிங்களா? அசாம். ஸோ டைகர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு உங்களுக்கு? டைகர் நம்ம பெங்காலில் இருக்க, வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய சுந்தர்பன் பூங்கா. சரிங்களா? ஸோ ராந்தம்பூர் நேஷனல் பார்க் எங்க இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்க இருக்கு அப்படின்னா எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா உங்களுக்கு டைகருக்கு தான் அதுவும். ஸோ எந்தெந்த மாநிலத்துக்கும் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ராந்தம்பூர் நேஷனல் பார்க்ல என்ன ஃபேமஸ்னா உங்களுக்கு டைகர் ஃபேமஸ். ஸோ ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட் பெங்கால் தான் அதிகமான வங்கப்புலிகள் இருக்குது. பட் ராந்தம்பூர்ல டைகர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ராந்தம்பூர் நேஷனல் பார்க் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. சரிங்களா? ஸோ எங்க இருக்கு? ராஜஸ்தான்ல இருக்கு. Okay, so answer D. So பத்தாவது கேள்வி, the Silent Valley National Park located in? அமைதி பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா எங்கே அமைந்துள்ளது? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம். So answer Kerala. Answer B, Kerala. So பதினோராவது கேள்வி, what Indian state is home to Bandipur National Park? பாருங்க, பந்திப்பூர் தேசிய பூங்கா இந்திய எந்த இந்திய மாநிலத்தில் உள்ளது கேட்டிருக்காங்க. கேரளா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாடு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Karnataka. Answer C, Karnataka. So இந்த நேஷனல் பார்க்ஸ், இந்த பயோடைவர்சிட்டி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயோஸ்பியர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ சைட்ஸ். ஸோ ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், இந்த ஏரியாவில் எந்த கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது கேள்வி, In which state is the Periyar National Park located? பாருங்க, பெரியார் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க கேரளா. Answer C Kerala. தென் பதிமூன்றாவது கேள்வி, அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, which country shares the Sundarbans National Park with India? பாருங்க, சுந்தரபன தேசிய பூங்காவை இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்ளும் நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எந்த நாட்டோட இந்த சுந்தரபன் நேஷனல் பார்க் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்துக்குது அப்படின்னு கேட்குற, ஷேர் பண்ணிக்குதுன்னு கேட்குறாங்க பவுண்டரிஸ். ஸோ பங்களாதேஷா, நேபாளா, பூட்டானா, மியான்மரா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். ஆன்சர் வங்கதேசம் ஏ. ஸோ பதினான்காவது கேள்வி, Dachigam National Park is situated in which region of India? Dachigam தேசிய பூங்கா இந்தியாவின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது கேட்டிருக்காங்க. ஸோ வெஸ்டர்ன் காட்ஸா, ஈஸ்டர்ன் காட்ஸா, இல்ல வெஸ்டர்ன் ஹிமாலயாஸா, இல்ல ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டச்சிங்கம் தேசிய பூங்கா எங்க இருக்குன்னா உங்களுக்கு கிழக்கு இமயமலையில் இருக்கு. சரிங்களா? கிழக்கு இமயமலை. So answer D. So answer வந்து பார்த்தீங்கன்னா டி, கிழக்கு இமயமலை, ஈஸ்டர்ன் காட்ஸ். ஸோ பதினைந்தாவது கேள்வி, அடுத்து அடுத்து பதினைந்தாவது கேள்வி, Simlipal National Park is located in which Indian state? Simlipal தேசிய பூங்கா எந்த இந்திய மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஸோ மேற்கு வங்காளம், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Odisha. Answer B Odisha. So பதினாறாவது கேள்வி, which Indian state is home to the Rajaji National Park? பாருங்க, ராஜாஜி தேசிய பூங்கா அமைந்துள்ள இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். Answer A Uttarakhand. So பதினேழாவது கேள்வி, which national park in India is renowned for its population of the endangered Nilgiri tahr? இந்தியாவில் எந்த தேசிய பூங்கா அழிந்து வரும் நீலகிரி வரையாடு இனத்திற்கு பெயர் பெற்றது அப்படின்னு கொஸ்டின் இருக்காங்க. ஸோ பந்திப்பூர் நேஷனல் பார்க்கா, இது எங்க இருக்கு? கர்நாடகாவில் இருக்குது. ஸோ பெரியார் நேஷனல் பார்க்கு கேரளாவில் இருக்குது. இரவிக்குளம் நேஷனல் பார்க்கு கேரளாவில் இருக்குது. சைலண்ட் வேலி நேஷனல் பார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீலகிரி தார் வந்து எங்க இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இரவிக்குளம் தேசிய பூங்கால இருக்கு. Answer C. So அப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வேற வீடியோ சொல்லியிருப்பேன். ஸோ நீலகிரி தார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பாப்புலேஷன் எங்க இருக்குன்னா முக்கூர்த்தி தேசிய பூங்கால இருக்குது. ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்தியமலை தேசிய பூங்கால இருக்கு. ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரவிக்குளம் தேசிய பூங்கால இருக்கு. சரிங்களா? ஸோ மூணுலையுமே வந்து இருக்கு, அதிகமாக முக்கூர்த்தியில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீலகிரி தார் தான் நம்ம தமிழ்நாட்டோட மாநில விலங்கு. நீலகிரி தார்னா என்னது? நீலகிரி வரையாடு. ஓகே, நீலகிரி வரையாடு. ஸோ இதெல்லாம் வேற ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வேற வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்பவும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க உங்களே. ஸோ பதினெட்டாவது கேள்வி, where is the Gulf of Mannar Marine National Park in India? பாருங்க, இந்தியாவில் மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா எங்கு உள்ளது கேட்டிருக்காங்க. கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம். ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் மன்னார் வளைகுடா எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கு. So answer B Tamil Nadu. So பத்தொன்பதாவது கேள்வி, in which state is the Mukurthi National Park located? Mukurthi தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம். So answer Tamil Nadu. Answer A Tamil Nadu.
So then இருபதாவது question, which national park in India is known for being a habitat of the endangered Indian wild ass? பாருங்க, இந்தியாவில் எந்த தேசிய பூங்கா அழிந்து வரும் இந்திய காட்டுக்கழுதைகளின் வாழ்விடமாக அறியப்படுகிறது? ஸோ பாருங்க, ஸோ கியோலோடியோ தேசிய பூங்கா, ராந்தம்பூர் தேசிய பூங்கா, பாலைவன தேசிய பூங்கா, சரிஸ்கா தேசிய பூங்கா. சரிங்களா? ஸோ இந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராஜஸ்தான் இருக்கு. ஸோ இந்த நாலு பூங்காக்களும் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான் தான் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டெசர்ட் நேஷனல் பூங்கா. சரிங்களா? So answer C. இருபத்தி ஓராவது கேள்வி. அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, which national park in India was previously known as Wandoor National Park? பாருங்க, இந்தியாவில் எந்த தேசிய பூங்கா முன்னர் வண்டூர் தேசிய பூங்கா என்று அழைக்கப்பட்டது? காம்பல் விரிகுடா தேசிய பூங்கா, ராணி ஜான்சி மெரைன் நேஷனல் பூங்கா, ராணி ஜான்சி கடல்சார் தேசிய பூங்கா, மகாத்மா காந்தி கடல்சார் தேசிய பூங்கா. அடுத்து கலாதியா தேசிய பூங்கா. ஸோ ஆன்சர் மகாத்மா காந்தி கடல்சார் தேசிய பூங்கா. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? Mahatma Gandhi marine national park. Okay, so இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேஷனல் பார்க்ஸ் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய எக்ஸாமுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.